கோவை துடியலூரில் தெருக்களில் தொழுகை நடத்துகிறார்கள். திருப்பரங்குன்றத்தில் எப்படி ஒரு எழுச்சி வந்ததோ அதே போன்று ஒரு எழுச்சி துடியலூரிலும் வரப்போகிறது. கோவை ஆர்.எஸ்.புரம் காவல் நிலையத்தில் விசாரணைக்கு ஆஜரான இந்து முன்னணி தலைவர் சுப்பிரமணியம் பேட்டி. கோவையில் கடந்த 14ஆம் தேதி குண்டுவெடிப்பு புஷ்பாஞ்சலி நிகழ்ச்சி ஆர்.எஸ்.புரம் பகுதியில் இந்து அமைப்புகளால் நடத்தப்பட்டது. அதில் பேசிய இந்து முன்னணியின் மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம், துடியலூர் பகுதியில் ஆடு வெட்டினால் நாங்கள் பன்றியை வெட்டுவோம் என்று பேசியது சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்த சம்பவம் தொடர்பாக ஆர்.எஸ்.புரம் போலீசார் இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் மீது இரு மதத்தவரிடையே பிரிவினையை தூண்டும் வகையில் பேசியதாக வழக்கு பதிவு செய்து நேரில் ஆஜராகும்படி சம்மன் அனுப்பியிருந்தனர். இதனையடுத்து இன்று மாலை இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் கோவை ஆர்.எஸ்.புரம் காவல் நிலையத்தில் நேரில் ஆஜராகி தனது விளக்கத்தை அளித்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், இன்று நடக்கக்கூடிய அரசாங்கமானது இந்துக்களுக்கு விரோதமாக நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த அரசாங்கத்திற்கு ஏழரை சனி பிடித்திருக்கிறது. 2026இல் இந்த ஏழரை சனி என்ன என்பதை காட்டும். கடந்த 24ஆம் தேதி கூட பெரியார் திராவிட கழகத்தினர் நாமம் போட்டு ஒரு ஆர்ப்பாட்டம் செய்தனர். அதற்கு புகார் கொடுத்தும் CSR நகல் கூட கொடுக்கவில்லை. இந்து முன்னணி அலுவலகத்தின் மீது வெடிகுண்டு வீசியிருக்கிறார்கள். அதற்கும் புகார் கொடுத்திருக்கிறோம். அதன் மீதும் தற்போது வரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. கோவை துடியலூர் முத்துசாமி கவுண்டர் வீதியில் வெள்ளி
இன்றைக்கு நடக்கக்கூடிய அரசாங்கமானது இந்துக்களுக்கு விரோதமாக நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த அரசாங்கத்துக்கு சனி பிடிச்சிருக்கின்றது, குறிப்பாக ஏழரை சனி பிடிச்சிருக்கின்றது. 2026 இந்த ஏழரை சனி என்னன்னு காமிக்கும். 24ஆம் தேதி பெரியார் திராவிட கழகத்துக்காரரு நாமம் போட்டு ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க. அதுக்கு நாம் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம், CSR கூட கொடுக்கல. இந்து முன்னணி அலுவலகத்து மீது வெடிகுண்டு வீசியிருக்காங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். இன்றைக்கி வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல, அதுக்கான CSR கொடுக்கல. துடியலூரில் முத்துசாமி கவுண்டர் வீதின்னு ஒரு தெரு இருக்குது. அந்த வீதியில் இவங்க வெள்ளிக்கிழமையானால் பங்களாதேஷ் முஸ்லீம்கள் மற்ற முஸ்லீம்கள்லாம் சேர்ந்து அங்கே தொழுவு நடத்துகிறாங்க. பல தடவை மனு கொடுத்துருக்காங்க, கலெக்டர் அலுவலகத்தில் மனு கொடுத்துருக்காங்க, கமிஷனர் அலுவலகத்தில் மனு கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கலை. இந்த நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு 14ஆம் தேதி நடந்த அந்த புஷ்பாஞ்சலி நிகழ்ச்சியில் நான் சொல்லியிருந்தேன். அதுக்காக இன்றைக்கி வழக்கு பதிவு பண்ணி நைட் 1 மணிக்கு வீட்டில் கொண்டு வந்து நோட்டீஸ் ஒட்டிட்டு வந்திருக்காங்க. ஆஜரான்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஆஜராகிருக்கோம். இன்னும் தொடர்ந்து நாளைக்கு வரணும், நாளான்னைக்கு வரணும்னு சொல்லியிருக்காங்க. முழுக்க முழுக்க இது பழிவாங்கும் நடவடிக்கை அப்படி தான் தெரியுது. இது மூலியமாக ஒரு எழுச்சி வரும். எப்படி வந்து திருப்பரங்குன்றத்தில் ஒரு எழுச்சி வந்ததோ, சென்னிமலையில் ஒரு எழுச்சி வந்ததோ, அது மாதிரி இந்த துடியலூர்லையும் கூட ஒரு எழுச்சி உருவாகிறதுக்கான இந்த அரசாங்கம் முயற்சி பண்ணுது. 2026 இந்த அரசாங்கம் காணாமல் போயிடும்.
இப்போ என்ன மாதிரியான விசாரணை நடந்தது?
இப்போ இந்த மாதிரி வந்து அவங்க சம்மந்தம்லாம் கேள்வி கேட்குறாங்க, பேர் கேட்குறாங்க, சம்சாரத்து பேர் கேட்குறாங்க, குழந்தை கேட்குறாங்க, என்ன தொழில், என்ன சொத்து, இது மாதிரி விஷயங்கள் கேட்டிருக்காங்க. நாளைக்கு தான் கேட்பாங்களான்னு தெரியல.
இது சம்மந்தம் வழக்கு எதுவும் தொடர இருக்காருங்களா?
எப்பயார் போட்டிருக்கதா சொல்கிறாங்க.
இல்லை, நீங்கள் வந்து இந்த இதுக்கு எதிர்த்து
நாம் பார்க்கல, நாளைக்கு என்ன விசாரணைன்னு பார்த்துட்டு அப்புறம் நம்ம
என்ன பிரிவின் கீழ் வழக்கு பதிவு பண்ணிருக்காங்க?
அந்த செக்ஷன் என்ன செக்ஷன்
192 ஏதோ போட்டிருக்கு. 192,
என்ன சொல்லுது?
192 அப்படி ஏதோ செக்ஷன் சொல்கிறாங்க.
196.
என்ன என்ன பிரிவின் சாரம்?
அது நமக்கு தெரியல, அது பார்க்கணும்.
அது பப்ளிக்கில் கலவரத்தை தூண்டுறது, பப்ளிக்கில் பேசுகிறது, அது பார்க்கலாம். கோர்ட்டில் நாங்கள் பார்த்துக்குறோம்.
நீங்கள் என்ன விளக்கம் கொடுத்துருக்கீங்க அதுக்கு?
இல்லை, இப்போ இந்த விவரம்லாம் கேட்டு நான் சொல்லியிருக்கேன். அட்ரஸ் கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி என்ன கேட்டிருக்காங்க. நாளைக்கு ஏதாவது மற்ற கேட்பாங்களான்னு தெரியல. கேட்டேன்னா என்ன அவ்வளோ சொல்ல. நாம் வந்து அந்த நாங்கள் பேசும் சரியே அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம்.
நாளைக்கு
நாம் என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா அதையும் கூட இங்கேயே சொல்லிடுறேன். அங்கே வந்து ரோட்டில் தொழுகை நடத்துகிறாங்க, ஆடு வெட்டுவோன்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மாதிரி ஒரு சூழ்நிலையை வந்து மற்றவங்க இந்துக்கள் வந்து நாங்களும் வெட்டுவோம், குறிப்பாக பன்னி அந்த பக்கம் வந்து பன்னி வளர்த்துறவங்க இருக்காங்க, அது மாதிரி அந்த தெருவில் போகும்போது ஒரு கலவரத்தை உருவாக்கான வாய்ப்பு இருக்கும், அதனால் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படி சொல்லியிருக்கோம்.
இப்போ நாளைக்கு விசாரணைக்கு ஆஜராகிறீங்களா எப்படிங்க?
ஆமாம், அது.
நாளைக்கு வரீங்க?
Okay Anna, thank you.